வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தங்களது தேர்தல் பிரச்சாரத்திற்கான செலவு விவரங்களை வேட்பாளர்கள் 28ஆம் நாளிற்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. யாழ் மாநகர மேயர் விவகாரத்தில் சுமந்திரனை ஒதுக்கி வைத்தாலே எல்லாம் சுபமாக முடியும் என்று மூத்த போராளி மனோகர் தெரிவித்துள்ளார். பிறந்து 7 நாட்கள் நிரம்பிய இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தை நேற்றிரவு உயிரிழந்துள்ளது. கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணத்தின் பின்னணியில் தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளதாக நாமல் ராஜபக்ஷ குற்றஞ்சாட்டியுள்ளார். மாணவியின் உயிரிழப்பு விவகாரத்துடன் தொடர்புடைய ஆசிரியரின் இல்லத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க முன்வைத்த மனுவை உச்ச நீதிமன்றம் நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை மே மாதம் 19ஆம் நாளன்று நாடாளுமன்ற விசாரணை குழுவின் முன் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பங்களாதேஷ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதல் தொடர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய போப்பாண்டவராக அமெரிக்கர் தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டாடியுள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். தங்களது தேர்தல் பிரச்சாரத்திற்கான செலவு விவரங்களை வேட்பாளர்கள் 28ஆம் நாளுக்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இலங்கை உள்ளூராட்சி தேர்தலுக்கான பிரச்சார வருமான மற்றும் செலவுகள் தொடர்பான அறிக்கைகள் எதிர்வரும் 28ஆம் நாளுக்கு முன்னர் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு 3ஆம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் பிரகாரம் வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் பிரச்சாரத்திற்காக பெற்ற வருமானம் மற்றும் மேற்கொண்ட செலவுகள் பற்றிய விவரங்களை தனித்தனியாக தயார் செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி போட்டியிட்ட மாவட்டங்களின் தேர்தல் அலுவலர்களிடம் இந்த அறிக்கைகள் கையளிக்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் திரு சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் செலவுகள் மற்றும் வருவாய் தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறும் வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது தொடர்பில் சிக்கல்கள் உள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் ஆய்வுகள் நிர்வாகத்தின் பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ் மாநகர மேயர் விவகாரத்தில் சுமந்திரனை ஒதுக்கி வைத்தாலே எல்லாம் சுபமாக முடியும் என்று மூத்த போராளி மனோகர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்த் தேசிய கட்சிகளாக இனங்காணப்படுபவர்களுடன் பேசும்போது யார் மேயர் என்பது போன்ற விடயங்களை முன் நிபந்தனையாக வைக்காமல் கூடி கலந்தாலோசிப்பதே சிறந்தது. இம்முயற்சி கைகூடும் வரை சுமந்திரனை ஒதுக்கி வைத்தாலே எல்லாம் சுபமாக முடியும் என மூத்த போராளி மனோகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபை மேயர் விவகாரம் தொடர்பாக யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி தேர்தலின் பின்னரான நிலைமை தொடர்பான விடயத்தில் பதில் செயலாளர் சுமந்திரனை கையாள விடுவது எதிர்பார்க்கும் நோக்கங்களுக்கு மாறான விளைவையே தரும் என்பதனை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக மத்திய குழுவினருக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக யாழ் மேயர் விடயம் கவனத்திற்கு உரியது. இதனை முன் நிபந்தனை போன்று வைப்பது ஏற்புடையது அல்ல என்றும் அவர் கூறியுள்ளார்.
பிறந்து 7 நாட்கள் நிரம்பிய இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தை நேற்றிரவு உயிரிழந்துள்ளது.
யாழில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தை நேற்றிரவு உயிரிழந்துள்ளது. நீர்வேலி தெற்கு நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த விஜிகரன் கேனகா என்ற பிறந்து 7 நாட்கள் நிரம்பிய குழந்தையொன்றே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இரட்டை குழந்தைகள் பிறந்த நிலையில் குழந்தைகள் இருவரும் கண்ணாடி பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குழந்தை நேற்றிரவு உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். அத்துடன் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக குழந்தையின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணத்தின் பின்னணியில் தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளதாக நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார்.
கொட்டாஞ்சேனையில் ஒரு மாணவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட கணித ஆசிரியர் மத்திய கொழும்புக்கான தேசிய மக்கள் சக்தி ஒருங்கிணைப்பாளர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அவர் ஒரு தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளராக இருப்பதால் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் அடக்க முயற்சிக்கின்றதா என அவர்கள் சந்தேகிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரேத பரிசோதனை அறிக்கையில் சிறுமியின் மனநலம் குறித்து எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கும் என அவர் சந்தேகம் வெளியிட்டதுடன் சிறுமியின் மரணத்திற்கு தாமதிக்காத நீதியை பெற்றுத் தருமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சபையில் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாணவியின் உயிரிழப்பு விவகாரத்துடன் தொடர்புடைய ஆசிரியரின் இல்லத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
கொட்டாஞ்சேனையில் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த விவகாரத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரத்யேக வகுப்பு ஆசிரியரின் இல்லத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் வைத்து இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். குறித்த மாணவி தொடர்பான விவகாரம் நீதியான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி நாடாளுமன்றத்தில் வைத்து குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட முஜிபுர் ரஹ்மான் இந்த விடயத்தில் நீதியான விசாரணைகள் நடப்பதாக தெரியவில்லை என்றும் சாடியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீதியான விசாரணைகள் நடக்குமாயின் இந்த விடயத்தில் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கும் ஆசிரியரின் இல்லத்திற்கு பல ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர்கள் பாதுகாப்புக்கு இடப்படுவார்களா? இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியரின் இடமாற்றம் மட்டும் போதுமானது அல்ல எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க முன்வைத்த மனுவை உச்ச நீதிமன்றம் நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க முன்வைத்த மனு ஒன்றை உச்ச நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நல்லாட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது சம்பிக்க ரணவக்க செலுத்திய வாகனத்தில் மோதுண்டு ராஜகிரிய பிரதேசத்தில் இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்திருந்தார். அதனை அடுத்து சம்பிக்க ரணவக்கவும் அப்போதைய வெலிக்கடை ஸ்ரீலங்கா காவல் நிலைய பொறுப்பதிகாரியாக இருந்த தற்போதைய உதவி காவல்துறை அத்தியட்சகர் சுதத் அஸ்மடலவும் இணைந்து விபத்து நடந்தபோது சம்பிக்கவின் சாரதியே வாகனத்தை ஓட்டிச் சென்றதாக பொய்ச் சாட்சியங்களை தயார் செய்து இருந்தனர். இது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சம்பிக்க ரணவக்க, உதவி ஸ்ரீலங்கா காவல்துறை அத்தியட்சகர் சுதத் அஸ்மடல்ல, சம்பிக்கவின் சாரதி திலும் துஷிதகுமார ஆகியோருக்கு எதிராக வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள விதம் சட்டவிரோதமானது என்று கூறி மேல் நீதிமன்றத்தில் சம்பிக்க ரணவக்க தரப்பில் ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் அதனை மேல் நீதிமன்றம் நிராகரித்திருந்தது. பின்னர் சம்பிக்க ரணவக்க தரப்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தனர். அந்த மனு அங்கும் நிராகரிக்கப்பட்டது. அதனையடுத்து உச்ச நீதிமன்றத்தில் சம்பிக்க ரணவக்கவின் சட்டத்தரணிகள் முன்வைத்த மனு பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ தலைமையிலான நீதியரசர்கள் அமர்வினால் தற்போது நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சம்பிக்க ரணவக்கவுக்கு எதிரான வழக்கின் விசாரணையை முன்னெடுத்துச் செல்லுமாறு மேல் நீதிமன்றத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை மே மாதம் 19ஆம் நாளன்று நாடாளுமன்ற விசாரணை குழுவின் முன் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு நாடாளுமன்ற விசாரணை குழுவின் முன் மே 19ஆம் நாளன்று முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு இந்த அழைப்பாணையை விடுத்துள்ளது. அதன்படி தேசபந்து தென்னகோனின் அதிகார துஷ்பிரயோக செயல்கள் தொடர்பாக விசாரித்து அதன் முடிவுகளை அறிக்கையிட நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் முன் தென்னகோன் அழைக்கப்பட்டுள்ளார். இந்த குழு இதுவரை பலமுறை நாடாளுமன்ற வளாகத்தில் கூடியுள்ளது. எனினும் இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை நாடாளுமன்ற குழுவின் முன் அழைக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பங்களாதேஷ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 34 பங்களாதேஷ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை சீதுவை பகுதியிலுள்ள ஒரு தங்கும் விடுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 19 முதல் 54 அகவைக்கு உட்பட்ட பங்களாதேஷ் ஆண்கள் குழு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பங்களாதேஷ் பிரஜைகள் வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை அதிகாரிகள் அவர்களை விரைவில் பங்களாதேஷிற்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இந்திய பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதல் தொடர்வதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்தியா பாகிஸ்தான் மோதல் இன்று உலகளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் தொடர்ந்தும் பதற்ற நிலை காணப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் விடிய விடிய தாக்குதல் தொடர்ந்ததாகவும் தொடர்ந்து வெடிகுண்டு சத்தம் கேட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு பாகிஸ்தான் ராணுவம் திடீரென அத்துமீறி தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து எல்லையில் பரபரப்பு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீர் முதல் பல எல்லை பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயன்றதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் இந்தியாவும் பாகிஸ்தானின் பல எல்லைகளில் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. அத்துடன் லாகூரில் நடக்கும் தாக்குதல்கள் காரணமாக பல கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
புதிய போப்பாண்டவராக அமெரிக்கர் தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டாடியுள்ளார்.
புதிய போப்பாண்டவராக அமெரிக்கரான 14ஆம் லியோ என்று அழைக்கப்படும் கர்தினால் ரொபர்ட் பிரிவோஸ்ட் தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொண்டாடியுள்ளார். அத்துடன் போப்பாண்டவராக தெரிவு செய்யப்பட்ட ரொபர்ட் பிரிவோஸ்டுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இது தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் அவர் வெளியிட்டுள்ள பதிவிலேயே மேற்கண்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் முதல் அமெரிக்க போப் என்பதை உணர்ந்தது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. என்ன ஒரு உற்சாகம், நம் நாட்டிற்கு என்ன ஒரு பெரிய மரியாதை. போப் 14ஆம் லியோவை சந்திப்பதை நான் ஆவலுடன் எதிர்நோக்குகின்றேன். இது மிகவும் அர்த்தமுள்ள தருணமாக இருக்கும் என்று அவர் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் முதல் அமெரிக்க போப்பாண்டவராக 14ஆம் லியோ தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.